ஹலோ நண்பர்களே, உங்கள் தூத்துக்குடி பாலா. அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரிஜினல் கொடுவா கருவாடு தான் பார்க்க போகிறோம் நண்பர்களே. இந்த பற்ற கருவாடுன்னு சொல்கிறாங்கல்ல, அதே மாதிரி தான் இது வந்து நம்ம ரெடி பண்ண கருவாடு தான் நண்பர்களே. இந்த கருவாடு ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். குழம்புக்கு பொரிக்க ரெண்டுக்குமே சூப்பராக இருக்கும் நண்பர்களே. இந்த கருவாடு வந்து இப்போ நம்மகிட்ட வந்து இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த கருவாடு விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 1000 ரூபா. பியூர் பீஸ் மட்டும்தான், அதாவது தனி துண்டு தான் நண்பர்களே. வேறு தலை, இந்த வால் பீஸு அந்த மாதிரி எதுவுமே போட மாட்டோம். பியூர் பீஸ் மட்டும்தான். அதுவும் மேலே உள்ள செதில், உப்பு எல்லாமே நீக்கி தான் உங்களுக்கு தருவோம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் நண்பர்களே. உங்களுக்கு இந்த கருவாடு வேணும்னா கண்டிப்பாக நம்ம நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாலே போதும், நான் உங்களுக்கு ரீப்ளை பண்ணிடுவேன். அதே மாதிரி எந்த ஊர்னாலும் உங்களுக்கு கொரியர் மூலியமாக அனுப்பிடலாம். அது வெளி மாவட்டமாக இருந்தாலும் சரி உங்களுக்கு தாராளமாக அனுப்பிடலாம். அதே இது பார்த்திங்கன்னா உள்ளூர், அதாவது தமிழ்நாட்டுக்குள்ளேனா ஒரு நாள் அல்லது 2 நாளில் வந்துடும் நண்பர்களே. அதே இது வெளி மாநிலம் அப்படின்னா ஒரு 2 நாள் அல்லது 3 நாள் எடுத்துக்கிடும் நண்பர்களே. இந்த கருவாடு என்ன ஸ்பெஷல்னால், இது குழம்புல போட்டால் ரொம்ப ரொம்ப கரைஞ்சி மாவாயிரும், ரொம்ப மணமாக இருக்கும், சுவையாகவும் இருக்கும். பொரிக்கையும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ வெட்டுறோம் பார்த்தீங்கன்னா இதில் 2 துண்டு கருவாடு போட்டாலே 4 பேர் சாப்பிட்லாம் நண்பர்களே. அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான கருவாடு போட்டாலே ரொம்ப சுவை அதிகமாக இருக்கும். ஏன்னா தனி போன்லெஸ் மாதிரி தான் இருக்குது பார்த்தீங்களா. இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் குழம்புக்கு பொரிக்க. ஓகே நண்பர்களே. அதே மாதிரி இப்போ நம்ம தூத்துக்குடியிலலாம் பார்த்தீங்கன்னா மிளகு சோறு சொல்லுவாங்க, கூட்டாஞ்சோறு. அந்த சோறுக்கெலாம் இந்த கருவாடு போட்டால் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும் நண்பர்களே. இந்த கருவாடு மட்டும் இல்லை, நம்மகிட்ட நெத்திலி கருவாடு, சாலை கருவாடு, அடுத்தது பார்த்திங்கன்னா பாறை கருவாடு, வஞ்சிரம், சீலா, எல்லா கருவாடுமே இருக்குது நண்பர்களே. மாசிலேயே பார்த்திங்கன்னா பொடி பண்ணுது, மாசி ஊறுகாய். உங்களுக்கு இந்த மாதிரி கருவாடு எது தேவைன்னாலும் சரி, நான் உங்களுக்கு காண்டாக்ட் நம்பர் தரேன். அந்த காண்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் அல்லது மெசேஜ் பண்ணால் போதும். உங்களுக்கு எல்லா கருவாடுமே நல்ல சுத்தமான முறையில் உங்களுக்கு பேக் பண்ணி உங்கள் கைக்கே வந்துடும். உங்கள் வீடு தேடி ரொம்ப ரொம்ப சுவையான கருவாடு நம்மகிட்ட எப்போவுமே கிடைக்கும். நம்ம கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா VOC market, அதாவது தூத்துக்குடியில் உள்ள VOC மார்க்கெட்டில் தான் இருக்குது. நம்ம கருவாடு எப்படி பக்குவம் பண்ணியிருக்கோம்னு நீங்களே பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி மீன் கடையும் இருக்குது நண்பர்களே. நம்மளுக்கு மீன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா ஊருக்குமே நம்ம மீனும் அனுப்பி விட்டுட்டு தான் இருக்கோம். நீங்கள் நல்லா ஆதரவு தரீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப மகிழ்ச்சியும் சரி. அந்த மீன் வந்து எப்படி நம்ம அனுப்புகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பஸ்ஸு, அதாவது தூத்துக்குடியிலேருந்து டேரெக்ட் பஸ்ஸு, இப்போ சென்னை அப்படின்னா உங்களுக்கு டேரெக்ட் பஸ்ஸு, கோயம்புத்தூர் அப்படின்னா டேரெக்ட் பஸ் இருந்துச்சுன்னா அந்த பஸ் சார்ஜு, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஐஸ் பாக்ஸ் செலவு, அந்த டிசி பாக்ஸ் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த பாக்ஸ் செலவு, இது ரெண்டும் எக்ஸஸாக வரும். அது போக உங்களுக்கு மீன் ரேட்டு வரும். நீங்கள் ஒன் டேலேயே உங்களுக்கு வந்துடும். அதாவது இன்றைக்கி சாயந்தரம் பஸ்ஸுன்னு வைங்களேன், உங்களுக்கு நாளைக்கு காலையிலேயே ரீச் ஆயிரும். நீங்கள் பஸ் ஸ்டாண்டில் போய் பிக்கப் பண்ணுற மாதிரி இருக்கும் நண்பர்களே. அதுவுமே நம்ம பண்ணி கொடுத்து தான் இருக்கோம் நல்ல முறையில். உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்மகிட்ட கருவாடு மீனுன்னா நம்ம காண்டாக்ட் நம்பரையும் எடுத்துக்கோங்க நண்பர்களே. இது வரைக்கும் எனக்கு நல்ல ஆதரவு தந்துட்டுருக்கீங்க, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இனிமேயும் ஆதரவு தருவீங்கன்னு ரொம்ப எதிர்பார்க்கேன். ஓகே நண்பர்களே, நம்ம அடுத்த வீடியோ பாருங்கள். உங்களுக்கு கொடுவா கருவாடு நம்ம கருவாடு ஆக்குறது எப்படி அந்த மாதிரி வீடியோலாம் நம்ம பண்ணி வச்சுருக்கோம். அதை போய் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் கருவாட்டு கடையே வைக்க போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸாக இருக்கும் நண்பர்களே. இதுதான் ஒரிஜினல் கொடுவா மீன், அதை கருவாடு ஆக்கியிருக்கோம். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி வரும். நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மிக்க மகிழ்ச்சி, மறுபடியும் சந்திப்போம்.